இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
பண்டைய கால தமிழர்கள் இலக்கியமும் வாழ்வியலும் மட்டுமின்றி அறிவியலிலும் சிறந்து விளங்கியிருக்க வேண்டும். இப்படிதான் சமைக்க வேண்டும் என்பதிலிருந்து அந்த உணவை எந்த வகையிலான பாத்திரங்களில் சமைக்க வேண்டும், எவ்வாறு சாப்பிட வேண்டும் என அனைத்தையும் ஆரோக்கியத்திற்கு ஏற்றவாறு அமைத்திருக்கின்றனர். நாம் இன்று தண்ணீர் பருக பயன்படுத்தி வரும் பிளாஸ்டிக் உபகரணங்கள் 100% உங்கள் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிப்பவை. முக்கியமாக ஆண்களுக்கு ஆண்மையை பாதிக்கும் தன்மை உடையவை. ஆனால் நமது முன்னோர்கள் பயன்படுத்திய செப்பு பாத்திரங்கள் இதற்கு நேர் எதிராக 100% ஆரோக்கிய நன்மைகளை தருபவையாக இருக்கின்றன. அதை பற்றி விரிவாக இங்கு காணலாம். பாக்டீரியாக்களை கொல்லும் செப்பு பாத்திரங்களில் தண்ணீர் ஊற்றி வைத்து பருகுவதால் நீரில் இருக்கும் கிருமிகள் கொல்லப்படுகின்றன. முக்கியமாக வயிற்று உபாதைகள் மற்றும் வயிறு சார்ந்த பிரச்சனைகளை ஏற்படுத்தும் கிருமிகளை முற்றிலுமாக அழிக்க பயன்படுகிறது செப்பு பாத்திரங்கள். தைராய்டு சுரப்பிகளை கட்டுப்படுத்த சீரான முறையில் செயலியக்கம் நடைபெற வெகுவாக உதவுகிறது செப்பு பாத்திரங்கள். செப்பு பாத்திரங்களில் தண்ணீர் குடிப்பதனால் உங்கள் உடல் நலம் பாதுகாக்கப்படுகிறது. செப்பு பாத்திரங்களில் தண்ணீர் பருகுவதனால் மூட்டு வலியை குறைக்க குணமடைய செய்ய முடியும். காயங்கள் விரைவில் குணமடைய செப்பு பாத்திரங்கள் உதவியாக இருக்கும். ஆரோக்கியமாக இருக்கவும் வழிவகுக்கிறது. இதனால் உங்களுக்கு ஏதேனும் காயங்கள் ஏற்பட்டாலும் அது விரைவாக குணமடைய செப்பு உதவுகிறது. மூளையில் நியூரான்களுக்கு மத்தியில் இருக்கும் இடைவெளியை மைலின் எனும் உறை மூடி பாதுகாக்கிறது. இந்த மைலின் உறைகளை பாதுகாக்க செப்பு உதவுகிறது. எனவே செப்பு பாத்திரங்களில் தண்ணீர் குடிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். செப்பு பாத்திரங்களில் நீரை பருகுவதனால் செரிமான பிரச்சனைகளில் இருந்து நல்ல தீர்வு காண இயலும். சிகப்பு இரத்த அணுக்கள் உடலில் பெருமளவில் உற்பத்தி செய்ய செப்பு நீர் பயன்படுகிறது. எனவே செப்பு பாத்திரங்களில் நீர் பருகுவதனால் இரத்த சோகை கோளாறுக்கு சீரான தீர்வு காண முடியும். பிரசவ காலங்களில் பெண்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறையும். இதை சரி செய்ய செப்பு பாத்திரங்களில் நீர் பருகுவது நல்ல தீர்வு அளிக்கும் மற்றும் பிரசவ கால நோய் தொற்றுகள் அண்டாமல் பாதுகாக்கும். புற்று நோயை உண்டாக்கும் கிருமிகளை உடலில் அண்டவிடாமல் தவிர்க்க செப்பு பாத்திரங்களில் பயன்படுத்தப்படும் நீர் உதவுகிறது மற்றும் இது புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை குறைக்கிறது. செப்பில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உங்கள் சருமத்தை பாதுகாக்கிறது. இதனால் உங்கள் சருமத்தின் முதிர்ச்சி அடையும் தன்மையை குறைத்து உங்களை என்றும் இளமையாக வைத்துக்கொள்ள இது பயன்படுகிறது.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.